தேவிபட்டினம் நவகிரக கோவில் நவீனப்படுத்தப்படும் என ஓ பன்னீர்செல்வம் உறுதியளித்துள்ளார். ராமநாதபுரம் நாடாளுமன்ற தொகுதியில் தேசிய ஜனநாயக கூட்டணி சார்பில் சுயேட்சையாக முன்னாள் முதல்வர் ஓ பன்னீர்செல்வம் போட்டியிடுகிறார். இதனையொட்டி ராமநாதபுரம் சுற்றுவட்டார கிராம பகுதிகளில் தீவிர வாக்கு சேகரிப்பில் ஈடுபட்டு வருகிறார். இந்நிலையில் நேற்று திருவாடானை சட்டமன்ற தொகுதியில் உள்ள ஆர் எஸ் மங்கலம் ஒன்றியத்தில் ராதானூர், ஆனந்தூர், சனவேலி, பாரனூர், ஆர் எஸ் மங்கலம் நகர் பகுதி மற்றும் ராமநாதபுரம் ஒன்றியத்தில் உள்ள தேவிப்பட்டினம், சித்தார்கோட்டை, பெருவயல், பேராவூர், தொழுவனூரில் உள்ள கிராம பகுதிகளில் முன்னாள் முதலமைச்சர் ஓ பன்னீர்செல்வம் வாக்கு சேகரிப்பில் ஈடுபட்டார். அப்போது அவர் கூறுகையில், ராமநாதபுரம் ஆர் எஸ் மங்கலம் பகுதியில் உள்ள பெரிய கண்மாய்கள், வரத்து கால்வாய்கள், நீர்பிடி பகுதிகள் தூர்வாரப்படும். மதகுகள், பாசன மடைகள் மராமத்து செய்யப்படும். மாவட்டத்தின் நெல் களஞ்சியமான திருவாடானை பகுதியில் பத்தாயிரம் டன் நெல் சேமிப்பு குடோன் அமைக்கப்படும். இதேபோல் ஆர் எஸ் மங்கலம் உள்ளிட்ட மாவட்டத்தில் விளையக்கூடிய மிளகாய்க்கு விவசாயிகளின் விருப்பத்திற்கு ஏற்ப குறைந்தபட்ச ஆதார விலை நிர்ணயம் செய்ய நடவடிக்கை எடுக்கப்படும். ராமநாதபுரம் மாவட்ட ஒட்டுமொத்த விவசாய பாசன வசதிக்காக ஒன்றிய அரசிடம் போதிய நிதி பெறப்பட்டு காவிரி வைகை குண்டாறு இணைப்பு திட்டம் முழுமையாக நிறைவேற்ற நடவடிக்கை எடுக்கப்படும். ராமாயணம் காலத்து தேவிப்பட்டினம் நவபாஷாணம் நவக்கிரக கோவில் பகுதி பாரம்பரியம் மாறாமல் நவீனப்படுத்தப்பட்டு ஆன்மீக சுற்றுலா தலம் மேம்படுத்தப்படும். ஆயிரத்து தொள்ளாயிரத்து ஐம்பத்தி நான்கு வரை சிறு துறைமுகமாக விளங்கிய தேவிப்பட்டினத்தில் மீனவர்களின் கோரிக்கையை ஏற்று தூண்டில் வளைவு, படகு அணையும் தளம் அமைக்க நடவடிக்கை எடுக்கப்படும் என்று அவர் கூறினார். இந்த பிரச்சாரத்தின் போது தர்மர் எம்பி, பாஜ மாவட்ட தலைவர் தரணி முருகேசன், அம்மா மக்கள் முன்னேற்றக் கழக கிழக்கு மாவட்ட செயலாளர் முனியசாமி, திருவாடானை முன்னாள் சேர்மன் குட்லக் ராஜேந்திரன் உள்ளிட்டோர் உடனிருந்தனர்.
நமது ஐயா அவர்கள் பலாப்பழம் சின்னத்தை காண்பித்து வந்து கொண்டிருக்கிறார். சோதனை சூறாவளி சுழன்று சுழன்று அடித்தாலும் சாதனை சரித்திரம் படைக்கும். எதிரிகளையும் துரோகிகளையும் நாயகன்.
தெரிவித்துக் கொள்ள கடமைப்பட்டிருக்கிறேன். எப்பாடுபட்டாவது நீர் ஆதாரங்கள் எங்கெங்கு இருக்கிறதோ அதையெல்லாம் முறையாக சேர்த்து மக்களுக்கு பாதுகாப்பான குடிநீர் அனைத்து தர.
சோதனை சோதனையில் சுகம் கண்டு சாதனையில் மனம் கொண்டு மக்களின் வேதனைகளை தீர்த்து வைக்கும் வெற்றி வேந்தர் இதோ எடுத்து வந்து கொண்டிருக்கிறார் நமது தென்னகத்தின் தன்னிகரற்ற தலைவர். ஆம்புலன்ஸ் வழிவிடுங்க.
பயிரை என்ன பயிர் நீங்கள் பயிரிடுறதோ அதில் உடனடியாக நீங்கள் பயிர் காப்பீட்டு